சகோதர சகோதரிகளே, நம்முடைய மேடம் லதா அவர்கள் பேசும் பொழுது சாமி விவேகானந்தா அவர்களை பற்றி பேசினார்கள். விவேகானந்தர் அவர்கள் வாழ்ந்த வயது மிக குறைவு, 40 வருடங்கள் கீழே தான் அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதில் மிக முக்கியமாக அவர் சொன்னது, எனக்கு 100 மனிதர்களை கொடுங்க, அதன் மூலமாக நம்முடைய நாடு எப்படி மாற்றி காட்ட வேண்டுமோ நான் அதை மாற்றி காட்டுகின்றேன் என்று. அத்தோடு மட்டும் சுவாமி விவேகானந்தா அவர்கள் நிற்கவில்லை, அந்த 100 மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கூட எழுதியிருக்கின்றார்கள். அந்த 100 மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய தோள்பட்டை என்பது ஷோல்டர் இரும்பை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வளவு உறுதியான ஒரு உடம்பு. நம்முடைய மனம் என்பது எந்த விதமான சலனமும் இல்லாமல், எப்படி கடல் நடுக்கடல் எந்தவித அலையும் இல்லாமல் ஒரே சீராக இருக்கின்றதோ அதை போல ஒரு மனது. அவர் சொல்லியிருப்பது, அந்த 100 இளைஞர் இளைஞிகளும் உடலிலே மிக உறுதியாக இருக்க வேண்டும், மனதிலே மிக தெளிவாக இருக்க வேண்டும், அதையெல்லாம் தாண்டி ஆன்மீக சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்றால் physical, mental, emotional or spiritual, இந்த மூன்றிலும் பலம் வாய்ந்த 100 மனிதர்கள் எனக்கு வேண்டும் என்று. அதனால்தான் ஒரு முழு கல்வி என்பது இந்த மூன்றையும் தர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை போன்ற கல்விக்கூடங்கள் இங்கே இருக்கிறது. அந்த காலத்தில் ஆரம்பித்த குருகுல கல்வியிலிருந்து இப்போது இருக்கக்கூடிய பயணியர் பள்ளி வரை அனைத்து கல்விக்கூடங்களும் உங்களுக்காக பணி செய்து கொண்டிருப்பது உங்களை பிசிக்கலா எப்படி இந்த ஸ்போர்ட்ஸ் கேப்டன் அவர் உடம்பை பாருங்க, உறுதியான ஒரு உடம்பு, ஸ்போர்ட்ஸில் நிறைய சாதனை செய்திருப்பவரை ஸ்போர்ட்ஸ் கேப்டனாக போட்டிருக்கீங்க. அதுபோல் உறுதியான ஒரு உடம்பு இருக்க வேண்டும். உறுதியான உடம்பு வேண்டும் என்றால் நன்றாக உணவு அருந்த வேண்டும், நல்ல பிசிக்கல் எக்ஸசைஸ் நல்லா பண்ணணும், உடம்பை நன்றாக வைத்திருக்க வேண்டும். அது முதலிலே விவேகானந்தர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இரண்டாவது, உங்களுடைய மனது. உங்களுடைய மனது எந்த விதமான சலனமும் இல்லாமல், ஒரு நடுக்கடலிலே எப்படி கடல் எந்தவித அலையும் இல்லாமல் சலனம் இல்லாமல் நேராக நிற்குமோ அதே போன்ற மனது உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். யோக முறையிலே வேறு வேறு பயிற்சியிலே மனதை ஒருமைப்படுத்தி அப்படிப்பட்ட மனது வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மூன்றாவது ஒரு ஆன்மீகம். ஆன்மீகத்திற்கும் மதத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மதம் என்பது உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வழிபாடு செய்வது. இந்த பள்ளியில் அனைத்து மத சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள்.
உங்களுக்கு பிடித்த கடவுளை மத அடிப்படையில் நாம் தினமும் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். நிறைய பேர் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு கடவுளை கும்பிட்டுட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. அல்லது உங்கள் பாக்கெட்டில் ஒரு கடவுளுடைய ஃபோட்டோ இருக்கலாம். உங்கள் வீட்டில் அப்பா அம்மா பெரிய கடவுள் பக்தர்களாக இருக்கலாம். ஆனால் விவேகானந்தர் அவர்கள் சொல்வது இதை தாண்டி ஒரு படி மேலே சென்று ஸ்பிரிச்சுவல் என்கின்ற வார்த்தை ஆன்மீகம் என்று பயன்படுத்துகின்றார்கள். ஆன்மீகம் என்பது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு சக மனிதனை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில நாம் மட்டும் இங்கே வாழவில்லை, பிற உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி ஏகப்பட்ட உயிரினங்கள் இங்கே இருக்கிறது. நீ உட்கார்ந்திருக்கும் பொழுது அங்கே ஒரு எறும்பு இருக்கலாம், காத்து இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது. நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்த மரம் இது. இங்கே இருக்கக்கூடிய சில மரங்களுக்கு உங்களுடைய தாத்தாவினுடைய வயசு இருக்கலாம். ஆனால் அந்த மரத்திற்கும் ஒரு மரியாதை கொடுத்து அதையும் கூட நல்ல முறையிலே நடத்துகின்றோமா? இது அனைத்தையும் கூட கூட்டாக ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த மூன்றினுடைய கலவை உங்களுக்கு வேண்டும் என்று சாமி விவேகானந்தர் அவர்கள் நினைத்தார். அதனால்தான் இந்த பள்ளி உங்களுக்கு போதனை சொல்லி உங்களுக்கு பள்ளிக்கூடங்களிலே கிளாஸ் ரூம்ல என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை தாண்டி, அது புத்தகம், புத்தக அறிவு, அதை தாண்டி இதன் மூலமாக ஒரு விளையாட்டு போட்டி நடத்துவதன் மூலமாக உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் உறுதியாக வைத்திருப்பதற்கு இதை போன்ற விளையாட்டு போட்டிகள் நடக்கிறது. நேற்று நம்முடைய இந்தியன் கிரிக்கெட் டீம் முன்னாள் கேப்டன் விராட் கோலி அவர்கள் துபாயில் ஏசியா கப் நடந்துட்டு இருக்கு. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் ஏசியா கப் நடக்குதுன்னு? டிவியெல்லாம் பார்த்தீங்க, India பாகிஸ்தான் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்க. சரி, அதனால் குழந்தைங்கிட்ட பேசுறதுக்காக உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்லேருந்து எடுத்து பேசுவோம். நேற்று India பாகிஸ்தானுடைய விளையாட்டு போட்டி நடந்து முடிந்தது. இதற்கு முன்பு நடந்த போட்டியில் India பாகிஸ்தான் முதல் போட்டியில் India ஜெயிச்சாங்க, கடைசி ஓவர் வரைக்கும் வந்து ஜெயிச்சாங்க. முந்தா நேற்று நடந்த போட்டியில், நேற்று முன்தினம் நடந்த போட்டியில் பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க. அவங்களும் கடைசி ஓவர் வரைக்கும் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க. அதில் மிக முக்கியமாக இந்தியாவில் ஒரு பிளேயர், ஒரு பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் ஒரு பந்து அடிக்கிறாரு, பந்து மேலே இருக்கிறது, அதை கேட்ச் பிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, கேட்சை விட்டுட்டார். 17வது ஓவரில் ஒரு கேட்சை விட்டுட்டார். இதனால் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பிளேயர் கேட்சை விட்டுட்டாரு, அதனால தான் நம்ம மேட்ச் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேயரின் மீது ஒரு குற்றச்சாட்டு, அந்த பிளேயரின் மீது சமூக வலைதளத்தில் சில பேர் குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்க. அதை விராட் கோலியிடம் கருத்து கேட்டாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. விராட் கோலி அவர்களோட பதில் சொன்னார், இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஆடுற எல்லா பிளேயருமே மனிதர்கள் தான். மனிதர்கள் என்றால் தவறு செய்வார்கள். மனிதனுடைய இயல்பு தவறு செய்வது தான். ஆனால் எந்த மனிதனும் தெரிந்து தவறு செய்ய மாட்டான். அதனால் அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. அடுத்த முறை விளையாட்டு போட்டி நடக்கும் பொழுது இன்னும் திறமையாக அந்த பிளேயர் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இதை பார்க்கும் பொழுது நமக்கு தெரிகிறது, எந்த அளவுக்கு விளையாட்டு என்பது ஒரு மனிதனுக்கு அவ்வளவு தெளிவை கொடுக்குது அப்படி. இப்போ சமுதாயத்தில் நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து தெளிவு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அவசர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். Social media, WhatsApp, Twitter, Instagram இதை போன்ற நிறைய சமூக வலைதள விஷயங்கள் நம்முடைய மனதை ஈர்த்து வைத்திருக்கிறது. சினிமா, பாட்டு, இதெல்லாம் நமக்கு இப்போ ஒரு பெரிய பொழுதுபோக்கு என்பதை தாண்டி வாழ்க்கையில இணைந்து விட்டது. அதனால் நிறைய குழந்தைகளுக்கு வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்கின்ற தெரியாத நிலையில் இருக்கின்றோம். விளையாட்டு என்பது உங்களுக்கு அந்த கிளாரிட்டியை கொடுக்கும். ஒரு விளையாடுனீங்கன்னா இன்னைக்கு வாலிபால் மேட்ச் நடக்குது, அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒருவர் மட்டும்தான் வெற்றி பெற வேண்டும், ஒரு அணி மட்டும்தான் வெற்றி பெற முடியும், இன்னொரு அணி தோத்துத்தான் ஆகணும். அது இயற்கையினுடைய நியதி. இன்று பயனியர் ஸ்கூலில் நடக்கிற விளையாட்டு போட்டியில் மட்டும் இல்லை, ரெண்டு அணியும் ஜெயிக்கணும், ரெண்டு பேருமே ஜெயிக்கணும், அந்த மாதிரி ஒரு கேமை பண்ணுங்க, முடியாது. விளையாட்டு என்று வரும் பொழுது இரண்டு மனிதர்கள் ஆடும் பொழுது ஒருவர் ஜெயிச்சுத்தான் ஆகணும், ஒருவர் தோத்துத்தான் ஆகணும். இயற்கையினுடைய நிதி. ஆனால் ஜெயிச்சவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அடுத்த முறை இதே விளையாட்டு நடக்கும் பொழுது தோற்றவர் ஜெயிப்பார், ஜெயிப்பவங்க தோப்பாங்க. இதை வந்து விராட் கோலி அவர்கள் பேசும்போது மிக அற்புதமாக சொல்லியிருந்தாங்க, நாங்களும் மனிதர்கள் தான் அப்படின்னு. ஸோ விளையாட்டு என்பது அடிப்படையிலே நம்மை நல்ல மனிதர்களாக மாற்றுகிறது. நம்ம சமுதாயத்திற்கு தேவை டாக்டர், இன்ஜினியர், அரசியல்வாதி, எம்எல்ஏ, எம்பி எல்லாவற்றையும் தாண்டி நல்ல மனிதர்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்றார்கள். நல்ல மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சக மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் அந்த மனிதர்களுக்கு இருக்க வேண்டும். அது விளையாட்டு மூலம் மட்டும்தான் முடியும். இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடல் கொடுப்பாங்க. கண்டிப்பாக பயனியர் ஸ்கூலில் மெடல் இருக்கும், இந்த அவார்ட் செரிமனி இருக்கும். அதில் மூணு ஸ்டெப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு பெரிய ஸ்டெப்பு, செகண்ட் ப்ரைஸ் கீழே இருக்கும், தேர்ட் ப்ரைஸ். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? போடியம்னு சொல்லுவாங்க. போடியம் பார்த்துருக்கீங்களா? எதற்காக முதல் பரிசு வாங்கக்கூடிய போடியம் எதற்கு பெருசாக இருக்குது? யாராச்சும் பதில் சொல்லுங்க. ஏன் முதல் பரிசு வாங்கக்கூடிய போடியம் ஏன் மேலே வச்சிருக்கோம்? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க, அவங்க தான் பெரியவங்க, ஜெயிச்சவங்க, அதனால் மேலே நிற்க வச்சுருக்கோம். கரெக்டுங்களா? ரெண்டாவது ப்ரைஸு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கலை, கொஞ்சம் கீழே வச்சுருக்கோம். மூன்றாவது ப்ரைஸ் இன்னும் கீழே வச்சுருக்கோம். கரெக்ட். ஆனால் அந்த போடியத்தினுடைய வடிவமைத்தவர் என்ன சொன்னார்னா, அதுக்காக நான் வைக்கலிங்க, முதல் பிரைஸ் யார் வாங்குறாங்களோ அவங்க தான் அதிகமாக குனிஞ்சு அந்த பிரைஸை வாங்கணும். முதல் பரிசு வாங்கக்கூடிய மனிதர் நிற்கக்கூடிய மேடை பார்த்தீங்கன்னா he has to bend down more, அவங்க தான் அதிகமாக குமையணும். ஸோ விளையாட்டு என்பது எல்லாவற்றையும் தாண்டி உங்களுக்கு பணிவை சொல்லிக் கொடுக்கிறது. வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் தொடர்ந்து வெற்றி பெற முடியாது என்பதை விளையாட்டு ஒரு ஒரு நாளும் உணர்த்துகிறது. அதே கோர்ட்டு, அதே டீமு, அதே பிளேயர் இன்னைக்கு ஒரு வாலிபால் மேட்ச் நடத்திட்டு நாளை காலையில் வாலிபால் மேட்ச் நடத்துனீங்கன்னா வெற்றி தோல்வி மாறும். ஸோ அதை நம்முடைய இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றியும் தோல்வியும் சமமாக மதித்து வெற்றி மூலமாக கர்வம் வராமல், தோல்வி மூலமாக சோர்வாமல், இதை இரண்டையும் சமமாக மதிக்கும் பொழுது விவேகானந்தர் அவர்கள் சொன்ன அந்த மனது கிடைக்கும். எப்படி ஆழ்கடலிலே கடல் என்பது அலும்பாமல் தழும்பாமல் நேர்கோட்டில் ஒரே விதமாக இருக்க வேண்டும் என்று விவேகானந்தர் அவர்கள் மனது அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ, அந்த நிலை உங்களுக்கு விளையாட்டிலே கிடைக்கும். விளையாட்டில் நிறைய விளையாண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி தோல்வி என்பது உங்களுக்கு சமமாயிரும். நம்ம கிரவுண்டுக்கு போகிறோம், நம்மளால் என்ன முடியுமோ பெர்ஃபார்ம் பண்ணுறோம், அதற்கு மேலே என்ன நடக்குமோ நடக்கட்டும். அதையும் விராட் கோலி அவர்கள் அதே மேட்சில் சொல்லியிருப்பார். நீங்கள் என்னதான் சத்தம் போடலாம், என்னதான் பேசலாம், என்னதான் கையை காலை ஆட்டலாம், ஆனால் கிரிக்கெட்டில் மேலே இருக்கிறவங்க கொடுக்கணும்னு நினச்சா தான் அது நடக்கும் அப்படின்னு. நான் 15 ஆண்டு காலம் கிரிக்கெட் ஆடி இருக்கின்றேன். என்னை உலகத்தில் ஒரு பெரிய பிளேயர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊப்பர்வாலா தேத்தே, அதை ஹிந்தியில் சொல்லியிருப்பார், மேலே இருக்கிறவன் கொடுத்தானா தான் கீழே இருக்கிறவன் விளையாட முடியும். அதெல்லாம் இன்னும் அதிகமான ஒரு மைண்டு கிளாரிட்டி. என்னதான் நம்முடைய வேலையை செய்தாலும் அந்த நேரத்தில் காற்று நல்லா அடிக்கணும், அந்த நேரத்தில் வெதர் நல்லா இருக்கணும், நாம் காலையில் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நல்லா தைரியமாக சோர்வு இல்லாமல் வந்து விளையாடணும். நீங்கள் நல்லா விளையாண்டா கூட உங்கள் டீம்மேட்ஸ்க்கு காய்ச்சல் எதுவும் இல்லாமல் அவங்களும் நல்லா இருக்கணும். ஸோ டீம் கேமில் நிறையா பேர்த்தினுடைய கலவை வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது சக மனிதர்களை ஏற்றுக்கொள்ள பழகி கொள்கின்றோம். ஏன்னா சமுதாயத்தில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் எல்லா விதமான மனிதர்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டும். உணவே இல்லாமல் ரோட்டில் உணவுக்காக நிற்கக்கூடிய ஒரு மனிதரையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஐயா அம்மா யாராச்சும் எனக்கு சாப்பாடு போடுங்க, அவங்களையும் பார்ப்பீங்க. பல கோடி ரூபாய் பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கக்கூடிய மனிதரையும் பார்ப்பீங்க. கடினமாக உழைத்து ஒரு ஒரு ரூபாயும் கஷ்டப்பட்டு தேனீகள் தேனியை சேர்ப்பது போல் சேர்க்கக்கூடிய மனிதரையும் பார்ப்பீங்க. நீங்கள் சமுதாயத்தில் படித்து முடிச்சுட்டு நாளைக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் இதை போன்ற அனைத்து மனிதர்களோடு இணைந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது அனைத்து மனிதர்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்பதை விளையாட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உங்கள் டீம் அப்படித்தான். ஒரு நாள் ஒருத்தர் நல்லா விளையாடுவார், வாலிபாலில் செட்டர் நல்லா ஆடுவார், ஆஃபென்ஸ் நல்லா ஆடுவார், அல்லது டிஃபென்ஸ் எடுக்கக்கூடிய பையனோ பொண்ணோ ஒரு நாள் நல்லா விளையாடுவாங்க, ஒரு நாள் அவங்களுக்கு கேம் நல்லா வராது. அப்படி இருக்கும் பொழுது டீமில் இருக்கக்கூடிய இன்னொரு பிளேயர் அதை பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு கேம் வரல, நான் பார்த்துக்கிறேன், அதிகமான பால் எனக்கு போடுங்க, நான் அடிக்கிறேன் அப்படின்னு. அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையும் சக மனிதர்களை இணைத்து அனைவரோடும் இணைந்து வாழக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு விளையாட்டு சொல்லிக் கொடுக்கிறது. இப்போது உங்களுக்கு வருண பகவானுடைய ஆசீர்வாதம் ஆரம்பித்து விட்டது. ஆசீர்வாதத்திலே பெரிய ஆசீர்வாதம் என்பது மழையினுடைய ஆசீர்வாதம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கை என்பது பஞ்சபூதங்களை கலந்திருக்கக்கூடிய வாழ்க்கை. இதெல்லாம் பஞ்சபூதங்கள் இயற்கையோடு சேர்ந்து தான் வாழ முடியும். மேலே மேடையின் மீது அக்னி எல்லாம் வந்து அக்னி ஏற்றி வச்சோம். அதற்கப்புறம் ரொம்ப அற்புதமாக காற்று அடித்து கொண்டிருக்கிறது.
இப்பொழுது உங்களுக்கு வருண பகவானுடைய ஆசீர்வாதம் மிக அற்புதமாக ஒரு மண்ணின் மீது இயற்கையோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். இதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டும்? அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் இன்று பயனீர் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மழை வந்தாலும் எது கண்டுக்காதீங்க. நம்முடைய முன்னோர்கள், நம்ம கூட இருக்கக்கூடிய ஆடு மாடு அனைவருமே இந்த மழையோடு இணைந்து நனைந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற அந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த விளையாட்டு மூலமாக நல்ல மனிதர்களாக நீங்கள் மாற வேண்டும். உங்களுக்கு பணிவு வர வேண்டும். அதே நேரத்தில் தோல்வி வந்தாலும் கூட சோர்வடையாமல் அடுத்த நாள் மறுபடியும் இந்த விளையாட்டு நடக்கும், நான் பார்த்து கொள்கின்றேன் என்கின்ற மனப்பக்குவம் வர வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி சக மனிதர்களை நியாயமாக, நேர்மையாக, சமமாக மதிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு வர வேண்டும். இது அனைத்தும் உங்களுக்கு இந்த விளையாட்டின் மூலமாக கிடைக்கட்டும். இதை ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்து ஏதோ நாம விளையாண்டோம் அப்படின்னு பண்ணாதீங்க. இன்னைக்கு காலையில் நம்முடைய எம்எல்ஏ எம்ஆர் காந்தி ஐயாவை பார்த்தேன். எம்ஆர் காந்தி ஐயாவுடைய வயது 75 வயது. அவர் 20 வயசு பசங்களோட ஷட்டில் ஆடிட்டு இருக்கார். அந்த 20 வயது மாணவர்களுடன் ஷட்டில் ஆடிட்டு காலையில் நான் பார்க்கும் பொழுது இது எம்ஆர் காந்தி ஐயா அவர்கள் குழந்தையா அந்த மாணவர்கள் குழந்தையா நமக்கே ஒரு டவுட் வந்துருச்சு. ஸோ வயது அதிகமாக இருந்தாலும் கூட மனதை இளமையாக வைத்திருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களும் உங்களுக்கு நாகர்கோவிலுக்கு கிடைத்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. விளையாட்டை தொடர்ந்து ஒரு வாழ்வியல் முறையாக உங்களுடைய வாழ்க்கையில தினமும் விளையாடக்கூடிய விளையாட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு நீங்க பெரிய ஆளானதுக்கு அப்புறம் நேரம் கிடைக்காது, வேறு வேறு ஊர்ல இருப்பீங்க. அப்படி இருந்தாலும் கூட இந்த விளையாட்டை விட்டு விடாமல் தொடர்ந்து உங்களோடு இந்த விளையாட்டு பயணம் செய்ய வேண்டும். அது அனைத்தும் நடக்கட்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள், இந்த மிக முக்கியமாக லதா அக்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய காரணகர்த்தராக இருந்தவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய குமாரசாமி ஐயா அவர்கள், நம்முடைய பிரின்சிபல் மேடம் அவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அனைத்து குழந்தை செல்வந்தங்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நல்ல மனிதர்களாக இந்த சமுதாயத்தில் வந்து மிகப்பெரிய சேவையை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.